இந்த ஏரியில தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஏரியா பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக தண்ணி பியூராக இருக்குது. செம்மையாக மீன் பிடிக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். மீன் வெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் ஏரியில் பிடிச்ச வெறா மீன் செம்மையாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு தேவையான மசாலாங்க என்னென்னு பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு, சுத்தமான கடல் உப்பு, தண்ணி கொஞ்சம்.
தேவையான அளவு தண்ணியை சொல்லுங்க.
மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், முரட்டு மீன் தலைக்கு மசால் பூச்சிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் சமைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீன் முட்டை. செம டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பீஸு, சென்ட்ரு, நடு முதுகு. ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் தனியாக ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.